சாயிரா என் உயிரின் உயிரானவர்களே சாயப்பா நமக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் அவர் மிகப்பெரிய சொத்து இங்க ஒவ்வொருத்தவங்களையும் அவர் உதவி பண்ணக்கூடிய விதம் எந்த மனுஷங்க கிட்டையும் சாயப்பாவோட குழந்தைங்க கையேந்த கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையில் அவர் நமக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் நம்ம மனசுக்கு ஏற்றுக்கிற மாதிரி சில வழிகளை தொடர்ந்து காட்டிக்கிட்டே இருக்கார் இன்றைக்கி காலையில் அன்பே சாயில ஒரு நாலு நிமிஷம் ஒரு ஆடியோ கொடுத்துருந்தோம் ஒரு சா நம்ம சாய்ராமுடைய ஒரு மிகப்பெரிய மெராக்கல்ஸ் இது மாதிரியான மெராக்கல்ஸுக்கு நம்ம அன்பே சாயில பஞ்சமே கிடையாது நிறையவே இருக்கு இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள் ஏன் அவர் இந்த அளவுக்கு நம்மளை நேசிக்கணும் ஏன் இந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை உயர்த்துவதற்கு அவர் போராடணும் எத்தனையோ பக்தர்கள் என்னென்னமோ செஞ்சு அழைக்கிறாங்க அங்கெல்லாம் அவர் போகாதவர் இங்க ஏன் நம்ம கிட்ட வந்து அழைச்ச உடனே காது கொடுத்து கேட்டு அதற்கு உரிய ஒரு உணர்வுகளையும் நம்ம கொடுக்கணும் எல்லாத்துக்கும் காரணம் ஒரு புனிதமான இடத்துல நம்ம ஒன்று சேர்ந்துருக்கோம் அப்படின்றது தான் நம்ம பெருசா செலவு பண்ணல படங்காசு பெரிய அளவுல பூஜையும் செய்யல பெரிய பெரிய ஒரு கொள்கைகளையும் நம்ம வளர்த்துக்கல மனுஷங்க கிட்ட பெரியவன் அப்படின்ற ஒரு ஆணவத்தாலையும் நாம நிக்கல ஆனாலும் இன்னைக்கு நம்முடைய புகழ் கூடுது ஒரு சாராம் இருந்தாங்க நான் ஒரு கோயிலுக்கு போனேன் அவர் கொஞ்சம் செடு சொல்லி என்னோட ஃப்ரெண்டு சொன்னாங்க நீ அங்கெல்லாம் போய் எந்த பர்ச்சேசிங்கும் பண்ணாத ஆனால் குவாலிட்டி நல்லாயிருக்கும் ப்ரைஸ் நல்லாயிருக்கும் பட் அவர் கொஞ்சம் செடு மூஞ்சிக்காரர் அங்கே நீ போகாது அப்படின்னு ஆனால் எனக்கும் அந்த பொருள் அந்த கடையில் தான் இருக்குது வேற கடைக்கு நான் போகணுன்னா கிட்டத்தட்ட வந்து பல மணி நேரம் ட்ராவல் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி சாயப்பா கிட்டே ப்ரே பண்ணி நான் போனேன் ப்ரே பண்ணி போன உடனே அந்த கடைக்காரர் என்ன தன்னுடைய சொந்தக்காரர் மாதிரி விசாரித்தார் என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன் என் ஃப்ரெண்டு நம்பவே இல்லை இல்லை நீ வேறு கடைக்கு இது மாற்றி போயிருப்ப அவர் ரொம்ப திமிர் பிடிச்சவர் அவர் ரொம்ப யூகோயிசம் அவர் அப்படின்னு அப்புறம் நான் சொன்ன இல்லை இதே தான் நீ சொன்ன தான் சொன்னதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டால் நம்பவே முடியல அப்படின்னு அப்போ எப்படி இந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தியிருக்கு ஒரு சிடுமுஞ்சா இருக்கிறவங்க கூட நம்மளை எவ்வளோ மரியாதையா வரவேற்று நம்மளுடைய தேவைகளை தீர்த்து வைக்கிறாங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க சோ சாய்பாவோட குழந்தைங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு மாதிரி கற்றோருக்கோ படித்ததால் மட்டும்தான் சென்ற இடமெல்லாம் சிறப்பு ஆனா அன்பே சாயில குடும்பத்துல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கோ நீ படித்தாலும் படிக்கலனாலும் சாயப்பா நம்ம மனசுல குடியிருக்கிறதால சென்ற இடம் எல்லாமே சிறப்பா அமைஞ்சிடுது இப்போ நான் பாயிண்ட்டுக்கு வரேன் என்னால் மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க முடியல அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து கேட்குறாங்க எனக்கு மட்டும் ஏன் மனிதர்கள் இன்னமும் ஒரு மோசமான சூழ்நிலையிலேயே நான் வந்து இவங்க கூட வாழணும் அதை என்ன செய்யறது எங்கே இருந்து ஆரம்பிக்கிறது எனக்கு ஒன்றுமே புரியல இதை நினைச்சாவே என்னால் இரவும் பகலும் நிம்மதியாக இருக்கவே முடியல அப்படின்னு ஸோ ஒரு பீப்பர்ஸுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்குது இன்னொரு பக்கத்தில் இருக்கிற சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் நடக்கலையே அதே மாதிரி தான் என்னோடய வாழ்க்கை இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு யார் யாரெல்லாம் என்னென்ன கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ அவங்களும் நல்ல சந்தோஷத்தை அனுபவிக்கலாம் அதாவது யார் யாரெல்லாம் ரொம்ப கீழே இருக்காங்களோ அவங்களும் இந்த மேட்டான மேடான பகுதிக்கு வந்து சுதந்திரமாக அனுபவிக்கலாம் நீங்கள் நம்புறீங்களா நீங்கள் நம்புனீங்கன்னா முழுக்க இந்த ஆடியோவை கேளுங்க ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய ரெண்டு மனிதர்கள் ஒன்று நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சாய்ப்பா வந்ததுக்கப்புறம் என் வாழ்க்கை மாறிடுச்சு என் சூழ்நிலை மாறிடுச்சு அப்படின்னு ஒரு பர்சன் இன்னொரு பேர்சன் நான் வந்தும் எனக்கு எந்த இதுவும் மாறலை எந்த சூழ்நிலையும் மாறலை அதே வழி அதே கஷ்டம் அதே துன்பம் அதே துயரம் அதே தோல்வி அதே அவமானம் இந்த ரெண்டு பேரு பேருக்கும் வாழ்க்கை ஏன் இப்படி இருக்கு ஏன் இப்படி இல்லை இவ்வளவுதாங்க கொடுக்குறோம் ஆடியோ ஆனா இது நல்லா நீங்க ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க எந்த மாதிரி மனுஷனா வாழ ஆசைப்படுறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் சோ பள்ளத்தில் இருக்கிறவங்க மேட்டுக்கு வந்துடலாம் கஷ்டப்படுறவங்க சந்தோஷமான நினைக்கு வரலாம் தோல்வியே கதையினு மூழ்கி இருக்கிறவங்க வெற்றிகரமான ஒரு இடத்துக்கு வந்து ஆனந்தமா இருக்கலாம் அவநம்பிக்கையில மூழ்கிறவங்க நம்பிக்கையோடவும் வரலாம் சரி ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய பர்சன் என்ன செஞ்சாங்க நீங்க என்ன செய்யல அவங்க என்ன செஞ்சாங்க சாயப்பா வந்ததுக்கு அப்புறம் என் வாழ்க்கை மாறுச்சு இனி எனக்கு பலம் அதிகரிக்குது இத்தனை நாள் நான் ஒத்தையில இருந்து கஷ்டப்பட்டேன் இப்போ என் கூட என்னோட சாயப்பா இருக்காரு எங்கும் சாயப்பா எதிலும் சாயப்பா எல்லாம் சாயப்பா இந்த மாதிரியான மனநிலையை அவங்க தயார்படுத்தினாங்க இதுக்கு அவங்க எந்த பயிற்சியும் பண்ணல அன்பே சாயில நம்ம என்னைக்காவது வந்து அதை பண்ணுங்க இதை சொல்லியிருப்போம் ஆனால் பெருசாக ஒன்றும் நம்ம சொல்லலை அதிகபட்சமாக என்ன சொல்கிறோம் நாலு மணி வேக்கப்பு ஆராய சச்சரித மெடிடேஷன் இதுதான் செயல்களில் வேற ஏதாவது செயல்களில் நம்ம சொன்னோமா தான் எண்ணத்தை விதைக்க சொன்னமே தவிர செயல் அளவுல எதுவுமே நாம சொல்லவே இல்லை இது வரைக்கும் திங்க் பண்ணி எப்படி டெவலப் ஆனாங்க ரெண்டாவது பர்சன் ஏன் டெவலப் ஆகல அப்படின்னா செகண்ட் பர்சன் அவங்க சூழ்நிலை மாறல அப்படின்னு முழுக்க நம்புறாங்க என் வாழ்க்கை மாறல என் வாழ்க்கை மாறி இருந்தால் என் சுற்றி இருக்கிறவங்க மாறி இருப்பாங்க அதனால என் வாழ்க்கை மாறல ஆனால் முதல் பர்சன் என்ன பண்ணாங்க சுற்றி இருக்கிறவங்க மாறுறாங்களோ மாறல எனக்கு பிரச்சனை இல்லை நான் எனக்கு பிடிச்சமான வாழ்க்கையை மாற்றுவதற்கு நான் தயாரிக்கன்னு அவங்க தன்னை மாற்றினாங்க ஆனால் ரெண்டாவது பர்சனும் தன்னை மாற்றிக்கல அதனால் அவங்க சூழ்நிலைகள் எதுவுமே மாறல ஸோ மாற்றத்தை நான் இன்னொருத்தங்க தங்க கிட்டே தான் எதிர்பார்ப்பேன் அங்க தான் நான் மாறின மாறின்னு நினைக்கிறவங்களுக்கு ரெண்டாவதாக இருக்கக்கூடிய மனிதர்கள் மாதிரி கடைசி வரைக்கும் அந்த துன்பங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்போ முதல்ல இருக்கக்கூடிய மனிதர்களோட மனநிலை எப்படி இருந்துச்சுன்னா என் வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பு வெற்றிக்கும் தான் தோல்விக்கும் நான் தான் அவமானத்துக்கும் நான் தான் வெகுமானத்துக்கும் நான் தான் கடவுள் என்ன கைவிட்டதுக்கு காரணமும் நான் தான் கடவுள் என்ன கைவிடாம இருப்பதுக்கு காரணமும் நான் தானே எல்லா விஷயத்தையும் அங்க அக்செப்ட் பண்ணாங்க ஆனா ரெண்டாம் தரப்பட்ட மனிதர்களோ எந்த விஷயத்தையும் அக்செப்ட் பண்ணல அதனால அவங்க வாழ்க்கை சூழ்நிலைகள் இன்றைக்கு வரைக்கும் மாறவே இல்லை இந்த ரெண்டாம் தரப்பட்ட மனிதர்கள் பிரச்சனைகள் எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனா அவங்க குடும்ப உறவுகள் மூலமாக தான் அவங்க அதிகப்படியான டிப்ரெஷன் ஆகுறாங்க வெளியில இருக்கிறவன் யாரும் கஷ்டப்படுத்தலைங்க ஒரு மனுஷனோட வெற்றியோ தோல்வியோ தீர்மானிக்கிறது அவனுடைய குடும்ப உறவுகளே வெளி உறவுகள் பெருசா ஒண்ணுமே இல்லை அவன் குடும்பம் சரியா இருந்தா அவன் மனநிலை சரியா இருக்குது அதனால் அவன் எதிர்பார்க்குற அத்தனை விஷயத்தையும் அவன் ரொம்ப எளிதில் அடைகிறான் ஆனால் குடும்ப உறவுகள் வந்து முன்ன பின்ன தான் செய்வாங்க நம்ம வீட்டில் அண்ணன் ஒரு மாதிரின்னா தம்பி ஒரு மாதிரி அவங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரின்னா நாமும் ஒரு மாதிரி பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதா அவங்களுக்கு அத்தை மாமன் பெரியப்பன் மச்சான் எல்லாமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி அப்ப இவங்க எல்லாமே நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய கூடிய மனிதர்களா இருக்காங்களா அப்படின்னு கேட்டா அது தொண்ணூறு சதவீதம் அவர்களை தீர்மானிக்கிறார்கள் வெளியில ஒருத்தன் வந்து போடா நாயேன்னு சொன்னா நம்ம திருப்பி சொல்லிட்டு வந்துடுறோம் அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை ஆனா வீட்டுக்குள்ள சொந்தத்துல ஒருத்தவங்க நம்ம வயசுக்கு கீழே இருக்கிறவங்க போடா நாயேன்னு சொன்னால் நமக்கு டிப்ரெஷன் ரொம்ப ஸ்டார்ட் ஆகுது நம்ம எதுக்கும் புண்ணியம் இல்லாத மனிதர்கள் ஏன் நாயை கேவலமாக நினைக்கணும் கடவுள் படைச்ச எந்த உயிரினமும் கேவலமாக இல்லை என்ன நாயின்னு சொல்லிட்டா ஆமாம் நாயின் தானே சொன்னான் நாய் நன்றி உள்ள விழுங்குதானே நாய் வந்து எந்த வீட்டுக்கு நீங்கள் ஒரு ஒரு நாயை எடுத்து ஒரு ஒரு வாரம் நீங்கள் சாப்பாடு போடுங்களேன் அந்த நாய் உங்கள் கூடவே இருக்கும் அப்படியே வேறு எதிர் வீட்டில் பிரியாணி போட்டாலும் பிரியாணி சாப்பிட்டு வந்துட்டு வாளாட்டிட்டு உங்கள் வீட்டுக்கு தான் வந்து படுத்து தூங்கும் சரி நீ பழைய சோறு போடுற அந்த மாதிரி எனக்கு பிரியாணி போடுதுன்னு அங்கே தான் போவோம் போவாது ஒரு நாள் கிடைக்கக்கூடிய பிரியாணிக்காக போகலை எல்லா நாளும் கிடைக்கக்கூடிய பழைய சோறு எனக்கு முக்கியம் நீ எனக்கு சோறு போட்டு எனக்கு காப்பாற்றி இருக்க அதனால நான் நன்றி உணா உணர்ப்பேன் அந்த மாதிரி உயர்ந்த எண்ணங்களும் சில மனி சில விலங்குகள் கிட்டையும் இருக்குது அப்போ வெளியில் சொன்னவனால நமக்கு பிரச்சனை இல்லை உள்ள வீட்டுக்குள்ள ஒருத்தன் சொன்னதால எனக்கு பிரச்சனை இப்போ தெரியுதா குடும்ப உறவுகள் சீராக இல்லையேன்னு சொல்லி நிறைய பேருக்கு பெரிய கஷ்டம் இப்ப பாருங்க நீங்க பெண்கள் யாரால பாதிக்கப்பட்டிருக்காங்க இன்னொரு பெண்களாலேயும் பாதிக்கப்பட்டிருக்காங்க ஆண்களாலையும் பாதிக்கப்பட்டிருக்காங்க கரெக்டா ஒரு மருமகிட்ட கேட்டால் எப்படி இவன் வாழ்க்கை போகுதுன்னா என் வாழ்க்கையா போச்சு எல்லாமே முடிஞ்சிடுச்சு கல்யாணம் நான் சந்தோஷமா இருந்தேன் கல்யாணம் அதுக்கப்புறம் எனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு என்ன பிரச்சனை என் கணவர் சரியில்லை என் மாமியார் சரியில்லை என் கணவரோட கூட பிறந்த தம்பி கூட பிறந்த அண்ணன் கூட பிறந்த அக்கா கூட பிறந்த தங்கச்சி யாருமே சரியில்லை சரி உன் உறவுகள் எப்படி இருக்க என் உறவுகள் எனக்கு என்ன என்னோடய அம்மா நல்லா இருக்காங்க என்னோடய அப்பா நல்லா இருக்காங்க என்னோடய அண்ணா எல்லாம் எப்படி தாங்க தாங்குன்னு தாங்குறாங்க தெரியுமா ஆனால் இங்கே யாரும் என்னை தாங்கலை ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி அண்ணன் தம்பியெலாம் விரோதியாக இருப்பான் அந்த பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் அண்ணன் தம்பியெலாம் தெய்வமாக இருப்பான் ஏன்னா ஏதோ ஒரு விரோதியை அவங்க தேர்ந்தெடுத்து ஆகணுன்ற கட்டாயம் அவங்களுக்கு வந்துடுச்சு இப்போ இருக்கு ஆண்களுக்கு என்ன பிரச்சனை என்னோட மனைவியை என்னை புரிஞ்சிக்கல என் மனைவி என்னை கேவலப்படுத்துகிறா என் மனைவி என்னை எதுக்கும் ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லாதவன் நீன்னு சொல்கிறா நான் கடன் வாங்கினதால என் மனைவி என்னை மன்னிக்கலை என் மனைவி வந்து என்னை வந்து பத்து பேர் முன்னாடி அசிங்கப்படுத்துகிறா இது இது கணவனோட புலம்பல் ஸோ மனைவி புலம்பல் எப்படின்னா கணவன் புலம்பல் இப்படி இப்படி ரெண்டு பேரும் எதிரும் புதிரும்மா இருக்கிறதால தான் குடும்பத்துல பிரச்சனைகள் அப்படின்றது அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது ஸோ குடும்பத்துல பிரச்சனைகளை தலையில சுமந்துக்கிட்டு உங்களால என்ன பெருசா நீங்க சாதிச்சிடுவீங்க அப்போ குடும்பத்துல உறவுகள் எப்படி சீராகிறது அப்போ உறவுகள் சீராகலைன்றதுக்காக தான் என் வாழ்க்கையில இன்னமும் நான் போராடிட்டு இருக்கேன் இன்னமும் கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் இன்னமும் சாயப்பா என்னை வந்து காப்பாத்தலை அப்படின்னு இரண்டாம் தர மனிதர்கள் ரெண்டாவதாக இருக்காங்க இல்லையா டைப் டூ பர்சன்ஸ் அவங்க வந்து இப்படி நினைக்கிறாங்க ஆனால் ஃபஸ்ட்டு டைப் ஆஃப் ஃபஸ்ட் டைப் ஆஃப் பர்சன்ஸ் முதல் மனிதர்கள் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அப்படி தான் இருக்கும் ஒரு குடும்பம்னா அப்படி தான் இருக்கும் அதை தாண்டி போகிறது தானே நம்ம கடமைன்னு உண்மையாக புரிஞ்சுக்கிட்டாங்க இரண்டாவதாக இருக்கக்கூடிய மனிதர்கள் உண்மையாக புரிஞ்சுக்கல நெவர் நான் வந்து நியாயமாக தான் நடந்துக்கிறேன் ஆனால் எனக்கு இங்கே அநியாயம் நடக்கப்படுகுது அப்படின்னு ஒரு மாய பிம்மத்தை ஏற்படுத்திக்கிட்டு அதுக்குள்ளேயே வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க இரண்டாவதாக இருக்கக்கூடிய மனிதர்கள் அப்போ முதலாவதாக இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு குடும்ப உறவுகள் சீராக இருக்குது நல்லா இருந்ததால இவங்க மாற்றத்தை வெளியில கொண்டு வர முடியாது தாங்கிட்டே தான் அந்த மாற்றம் இருக்குதுன்றதுக்காக அந்த பாசிட்டிவிட்டி அந்த தாட்ஸு அந்த சொல் அந்த செயல்கள் அதாவது அடுத்த மனிதர்களுக்கு எதிராக இவர்கள் சொல்லக்கூடிய சொல்லும் செயலும் மற்ற மனிதர்களுக்கு பிடிச்சு போனதால யாரும் இவரை டச் பண்ணலை இவருக்குன்னு ஒரு மரியாதையை கொடுத்தாங்க அவங்களும் இங்க இருந்து வந்தவங்க தான் அவங்க வானத்திலே இருந்து கீழே பொத்துணு விடல என் வாழ்க்கையில் நான் சொல்றேனே எனக்கு ஒரு காலத்தில் உறவுகள் நண்பர்கள் எல்லாமே கசந்தாங்க ஏன்னா எனக்குள்ளே வந்து என்னை யாரும் என்னை காப்பாற்றலை யாரும் என்னை மதிக்கலை அப்படின்ற ஒரு தாட்டு எனக்கு ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு அதனால் நான் ரொம்ப வீணாக போயிட்டேன் ரொம்ப நொந்து போயிட்டேன் ஆனால் இப்போவும் எந்தெந்த உறவுகள் எனக்கு பிடிக்காமல் இருந்ததுன்னு நான் நினச்சேனோ எனக்கு அத்தனை உறவுகளும் எனக்கு பிடிக்குதுன்னு நேசிக்கிறேன் பழசு எல்லாத்தையும் மறந்தாச்சு ஏன்னா நான் மாறினன்றதுக்காக என்னை சுத்தியும் மாற்றத்தை கடவுள் உண்டு பண்ணிட்டார் இதுதான் உண்மை சோ நான் எல்லா உறவுகளையும் தாண்டி அந்த சகிப்புத்தன்மையை வளர்த்து பொறுமையும் நம்பிக்கையும் கடைபிடிச்சதால மத்தவங்க மற்றவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்களோ தெரியாது ஆனா மற்றவங்க என்கிட்ட நடக்கும்போது அந்த மரியாதை அந்த கண்ணியம் அந்த ஒழுக்கம் இது எல்லாமே ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்டாங்க ஸோ இன்னொரு இன்னொரு ஃபேக்ட் ஒரு விஷயம் சொல்றேன் நம்ம ஆஃபீஸில் நமக்கு ஒரு டீலர் அந்த டீலர் வந்து நம்ம நான் அந்த டைம்ல வந்து ஆபீஸ்ல இல்லை அப்ப அவர் சொல்லியிருக்காரு இங்க வேற யாராவது இருந்தார் பொய் சொல்லியிருக்கலாம் ஆனால் இவர்கிட்ட அதாவது என்கிட்ட பொய் சொல்ல மனசே வராதுங்க அப்படி ஏதாவது பொய் சொல்லிட்டேன்னா அந்த நாளில் எனக்கு தூக்கமும் வராது யார்கிட்ட வேணாலும் நான் பொய் பேசுவேங்க ஆனால் அவர்கிட்ட மட்டும் பொய்யே பேச முடியாது அது என்ன காரணம் தெரியுமா என்கிட்ட ஏன் பொய் பேச முடியாதுன்னு அவர் அந்த வார்த்தையை சொல்கிறாரு அப்படின்னா ஆக்சுவலாக வந்து ஒரு பேமெண்ட் பிரச்சனை இஷ்யூஸு அதனால் அப்போ வந்து சொன்ன நான் நினச்சிருந்தா சொல்லியிருக்கலாங்க போய் சொல்லிவிட்டு ஒரு ஒரு வாரம் கழித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அவர்கிட்ட அவரை பார்த்தாவே போய் சொல்கிறதுக்கு தோணாதுங்க தைரியம் இல்லைங்க அப்படின்னு அது என்னன்னா நாம் யாருக்கும் பொய் சொல்லலை அந்த ஒரு தாட்டு இருந்ததால் நம்ம பொய் சொல்லலை அதனால் நம்ம எண்ணமும் சொல்லும் செயலும் சுத்தமாக இருந்தது அதன் விளைவு தான் மற்றவங்க நம்மளை ஏமாத்தணும்னு நினைச்சா கூட உங்களால் ஏமாத்த முடியாது ஸோ உங்களுக்கு எதிராக எத்தனை பேர் வந்தாலும் உன்னை அழிக்கணும்னு நினச்சாலும் உன்னை ஏமாத்தணும் நினச்சாலும் இல்ல உன்னை கால வாரி விடணும்னு நினச்சாலும் இல்ல உன் பின்னாடி முதுகில் குத்துணும்னு நினச்சாலும் வாய்ப்பே கிடையாது அதை வந்து நெருங்கவே முடியாது உங்களை வந்து அழிக்கணும்னு சொல்லி வேக வேகமாக வருவாங்க ஆனா வர வழியில சாயப்பா வந்து அவங்க மனநிலையை வேற மாதிரி மாத்துவாங்க அப்படியே அவங்க அழிக்கணும்னு நம்மளை தேடி வந்தாலும் அவர்கள் நம்மளை அழிச்சாலும் அதையும் நான் சொல்லிடுறேன் எல்லாமே சொல்லணும் இல்லை இல்லை நான் வந்து அப்படிதான் நினைச்சேன் ஆனால் கடைசியில் என் வாழ்க்கையில பொத்துன்னு உழுந்துட்டேனே அப்படின்னு சில பேர் கேட்பீங்க இல்லையா அப்படியே என்னை வந்து என்னையே வச்சு சொல்றனே என்னை அவட்ட அழிக்கணும் முடிவு பண்ணிட்டான் என் பேரை கெடுக்கணும் முடிவு பண்ணிட்டான் சாயப்பாவுக்கு தெரியும் அவனை தடுத்து நிறுத்துறாரு சரி அவனை தடுத்து நிறுத்தலை அப்படின்னா சாய்பா எங்க தூங்கி இருப்பாரா இல்ல சாயப்பா வந்து கவனிக்கலையா இல்ல சாயப்பா வந்து எங்கயோ பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காரா நம்மளை மறந்துட்டாரா அது வாய்ப்பு இல்லை இல்லையா ஒரே நேரத்துல அவரால் கோடி மக்களை கண்காணிக்க முடியும் கோடி மக்களுக்கு உதவிகள் செய்ய முடியும் கோடிக்கு மேல கூட உதவிகள் செய்ய முடியும் அதை நீங்க நம்புறீங்க நானும் நம்புறேன் அப்ப என்னை அழிக்க வந்தவனை ஏன் வந்து விட்டாரு அப்படின்னா ஏதோ ஒரு விஷயத்தை நான் இழந்தாதான் இன்னொன்று அதிகப்படியாக நான் பெற முடியும் உன்னை இழந்தாதான் ஒன்று கிடைக்குன்னு சொல்கிறாங்கல்ல அது இங்கே புரிந்துதான் உங்களுக்கு நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லியிருக்கேன் இங்கே பாருங்க வெற்றி வந்தால் மட்டும்தான் அது வெற்றி இல்லை தோல்வி வந்தாலும் அது வெற்றி தான் ஸோ ஒருத்தர் அழிக்க வந்தாலும் அந்த நேரத்துக்கு நான் அழிஞ்சனே தவிர நான் உண்மையாக அழியலை இன்னும் பிரம்மாண்டமான ஒரு இடத்துக்கு நான் போகிற உயர வைப்பார் சாயப்பா அந்த நம்பிக்கை அன்னைகளை அன்னைக்கு இருந்ததால தான் இன்னைக்கு எனக்கு வரைக்கும் இது பிரம்மாண்டமான வெற்றி நான் சொல்லுவேன் ஏன்னா ஒரு நார்மலாக வந்தா ஓகே ஆனால் நான் கீழே ரொம்ப அடிப்பட்டு மிதிப்பட்டு துயரப்பட்டு சாகணும்னு முடிவு பண்ணுவேன் நான் அவமானத்தை இதுக்கு மேல தாங்க முடியாதுன்ற ஒரு நிலையில நான் நடந்துகிட்டு இருந்தேன் தள்ளாடி தள்ளாடி நடக்கிற தள்ளாடி நடக்கிறவன் கையில குச்சியோட குச்சின்றது ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க ரெண்டு குச்சியை வச்சுக்கிட்டு பொறுமையா நடக்கிறவன் அடுத்த நாளே குச்சி இல்லாம கம்பீரமா நிமிந்து நம்பிக்கையோட நடக்கிறவனுக்கு ஆச்சரியமா இல்லையா அது பிரம்மாண்டமா இல்லையா அந்த பிரம்மாண்ட தான் எனக்கு இங்க கடவுள் கொடுத்துருக்காங்க அப்ப பாருங்க அன்னைக்கு அழிச்சாங்க என்ன முயற்சி பண்ணாங்க பெரிய அளவுல திட்டங்களும் தேட்டினாங்க யார் என்ன ஏதுன்றது எல்லாமே எனக்கு தெரியும் ஆனா இன்னைக்கு அவர்கள் என் மேல காட்டக்கூடிய அன்பு என் மேல காட்டக்கூடிய மதிப்பு ஏன் மேல காட்டக்கூடிய மரியாதை அத்தனையும் எனக்கு சொந்தம் இல்லை அது நம்ம சாயப்பாவுக்கு சொந்தம் அன்னைக்கு அழிக்கணும்னு நினச்சவன் இன்னைக்கு வந்து அழிக்கணும்னு நினைச்சவங்க இன்னைக்கு நான் அவங்க கிட்டே பேச மாட்டேன்னா அவங்க வீட்டுக்கு வரமாட்டேன்னு நினைக்கிற அளவுக்கு என்னை உயர வச்சாங்கன்னா அழித்த இடத்துல மறுபடியும் பெறுவதற்கு உண்டான வழிகளை போட்டது யார் நான் சொல்கிறேங்க இப்பயும் சொல்கிறேன் நான் ஒரு காலத்தில் நினைச்சேன் சாயப்பாளாவை லைஃப்பில் வர்றதுக்கு முன்னாடி நம்ம அறிவை பயன்படுத்தி வாழ முடியும் அறிவை பயன்படுத்தி வாழலாம் ஆனால் அறிவோட கடவுளோட துணை இருந்தாதான் நாம என்னைக்கும் சந்தோஷமா வாழ முடியும் அறிவு சில இடத்துல மங்கி போயிடும் எப்போ மங்குவோம் என்னைக்கு உனக்கு தொடர்ந்து ஃபெயிலியர் கிடைக்குதோ அன்னைக்கு மங்கி போயிடுவேன் அறிவினால் வாழலாம் நான் இல்லைன்னு சொல்லலை ஆனா உன் அறிவு எந்த அளவுக்கு உன்னோட வாழ வைக்கோன்றது யாரால சொல்ல முடியுமா தயவுசெய்து சொல்றேன் சாமியெல்லாம் தேவையில்லைங்க நம்ம திறமை ஒன்று இருக்குதுங்கன்னா இன்னைக்கு திறமையா இருக்கிறவங்க எத்தனை பேரும் வாழ முடியல உங்களுக்கு திறமை இல்லையான்னு இந்த அன்பேசாயில இந்த நொடி கேட்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் திறமைகள் இருக்குது அறிவு இருக்குது அப்போ ஏன் நீங்கள் ஜெயிக்கல ஏன் ஜெயிக்கல உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்கள் என்ன நான் மட்டும் பேசுனா பத்தாது நீங்கள் பேசணும்னு நான் நினைக்கிறேங்க இதுக்காக மாதத்துக்கு ஒரு நூறு சாயிரம் வந்து நம்ம இன்வைட் பண்ணி ஒரு கலந்துரையாடல் மாதிரி செய்யலாமான்னு கூட எனக்கு தோணுது ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு ஒரு மாதத்து இருபது நாளைக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் கலந்துக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் இங்கே வரணும் உங்கள் சொந்த காசை செலவு பண்ணிவிட்டு வாங்க இங்கே வந்து என்ட்ரி ஃபீஸு அந்த ஃபீஸு இந்த ஃபீஸு எந்த ஒரு க இதுவும் கிடையாது வந்து காலையில் இருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு கலந்துரையாடல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் லிமிட்டாக தான் அலஃப் கொடுக்க மாட்டோம் மதியானம் அளவான சாப்பாடு நைட்டுக்கு ஈவினிங் ஒரு சின்ன பிரேக்ஃபஸ்ட் அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க ஊருக்கு போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும் நீங்கள் ஸோ வந்து போகிற காசு மட்டும் உங்களுது இங்கே சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணுறது நம்மது ஸோ சாப்பாடு வந்து ரொம்ப திருப்திகரமான ஏன்னா சாப்பாட்டுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை காலையில் ஒரு நாலு இட்லி ஒரு ஆளுக்கு அவ்வளோதான் மதியானம் சாம்பார் ரசம் தயிர் ஒரு பொரியல் நைட்டுக்கு இட்லியோ இல்லை தோசையும் அவ்வளோதான் இதை நம்ம செய்வோம் ஏன்னா இப்போ தான் எனக்கு தோணுது செய்வோம் அப்போது ஒரு கலந்துரையாடல்களை நம்ம வச்சுக்கிறதுல தப்பே இல்லை காலையில் பத்து டூ ரெண்டு மூணு மணியோடு முடிச்சுக்கலாம் அப்போ ஈவினிங் கூட கட் பண்ணிடலாம் ஏன்னா அப்போ தான் வந்து நீங்கள் அந்தந்த ஊருக்கு போய் சேர முடியுன்றதுக்காக நம்ம இதை செய்வோம் இப்போ நீங்கள் சொல்லுங்கள் உங்களுக்கு திறமை இருக்குது அறிவு இருக்குது இல்லைன்னு யாராவது சொன்னீங்கன்னா சாய்பா கண்டிப்பாக வச்சுப்பார் திறமை இருக்கு நான் இப்பயும் சொல்ல நான் இல்லைன்னு நீங்க சொல்லாதீங்க இருக்கு அறிவு இருக்கு ஆறாவது அறிவு எல்லா மனுஷனுக்கும் இருக்குது அறிவு இருந்ததால தான் இவ்வளவு தூரம் வாழ்ந்துருக்கும் எது நல்லது எது கெட்டது நமக்கு தெரியாதான் என்ன விஷத்தை நம்ம குடிச்சிடுவோமா சாக்கடைய தலையில அள்ளி பூசிப்போமா பண்ண மாட்டல அப்ப அறிவு இருக்குது அது சாக்கடைன்னு நினைக்கிறோம் அதனால அதை குளிக்கல குடிக்கல அப்ப ஏன் உங்களுக்கு அது பயன்பாட்டுக்கு வரல அப்படின்னா அந்த அறிவு இருந்தது திறமை இருந்தது ஆனா தொடர்ந்து வரக்கூடிய தோல்விகளால அந்த அறிவு வேலை செய்யல ஸோ அப்ப அறிவு ஒரு ஸ்டேஜுக்கு மேல வேலை செய்யாம போயிடும் ஆனா கடவுளோட ஆசீர்வாதமோ தொடர்ந்து உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும் இதுதான் இந்த ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் அப்படிங்க புரிஞ்சுக்க விட்டீங்களா ஒரு விஷயத்தை எல்லா விஷயமும் புரிய முதல்ல முதலாவா இருக்கக்கூடியவர் ஏன் அப்படி இருக்கார் ரெண்டாவதாக இருக்கக்கூடியவர் ஏன் இருக்காரு இருக்கார் இவ்வளோதாங்க இதை வந்து இன்னும் மறுபடியும் நான் ரொம்ப டீட்டெயிலாக பேச விரும்பலை இதை கேட்டுட்டு இந்த ஆடியோ முழுக்க கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க இதில் இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்ன நாம் என்ன செய்யணும் இதை எல்லாத்தையும் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்த செய்யும்போது உங்கள் கவனம் உங்களை சுற்றி இருக்கணும் எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் உங்கள் கவனம் அடுத்தவங்கள நோக்கி இருக்கக்கூடாது அடுத்தவங்கள வச்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை மாத்துறதுன்றது சாத்தியமே கிடையாது உங்களை மாத்தினாதான் அடுத்தவர்கள் மாறுவார்கள் அடுத்தவங்க மாறணும்னு நினைக்கிறத விட்டுட்டு ஏன்னா அதை மாற்ற முடியாது அவங்க கருமா அப்படி அவங்க வாங்கிட்டு வந்த வர அப்படி நீங்கள் அடுத்தவங்கள மாற்றுறதும் ஒன்று தான் அவங்க தலையெடுத்து எழுதுறதும் ஒன்று தான் அது கடவுளால் கூட முடியாது ஏன்னா யாரும் என்னென்ன அனுபவிக்கணுமோ அதை அவங்கவுங்க அனுபவிக்கணும் அதான் அப்போ அடுத்தவங்கள மாற்றுறதுன்றது வாய்ப்பே கிடையாது ஸோ நீங்கள் மாறணும் அந்த இடத்துல மாற்ற முடியலை சொல்லி நம்ம மனசை வந்து ஃபீல் பண்ண வைக்கக்கூடாது மனசை ஃபீல் பண்ண வச்சா மனசு கண்டதுக்கு அலைய ஆரம்பிச்சிடும் கண்டதுக்கு அலைய ஆரம்பிச்சிடுச்சுன்னா அப்போ நாமளே நம்மளை நம்ம எழுந்துடுவோம் ஸோ இதை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கோங்க குடும்ப உறவுகள் சீராக இல்லைன்னா அதை எப்படி சீராக்கணும் மற்றவங்க என் பேச்சை கேட்கல மற்றவங்க இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னா அதை எப்படி உருவாக்கணும் இதை எல்லாத்தையும் நீங்கள் ஆழமான ஒரு பார்வையில் நீங்கள் கொண்டு வரணும் ஒரு ஒரு ஆடியோவும் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் நீங்கள் கேட்டு முடித்ததுக்கப்புறம் தயவு செய்து ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் அந்த ஆடியோவில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்றத ஒரு பத்து நிமிஷம் தயவுசெய்து உட்கார் பாருங்களேன் நீங்கள் கேட்கலாம் என்னென்னா நீங்களே முப்பது நிமிஷம் கொடுக்குறீங்க நாற்பது நிமிஷம் கொடுக்குறீங்க இன்னும் ஒரு பத்து நிமிஷமாக இன்னொரு இருபது நிமிஷம் கொடுத்தா நான் என்ன ஆகுறது அப்படின்னு செய்து சொல்கிறேன் நேரத்தை எது எதுக்கோ செலவு பண்ணுறோம் இது நமக்கான நேரத்தை நம்ம ஒரு பத்து நிமிஷம் தினமும் ஒதுக்கி அதில் நம்ம என்ன கற்றுக்கிட்டோம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு வித்தியாசத்தை நீங்க ஏற்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அத்தனை விஷயங்களும் நல்லா தானே இருக்கும் அத்தனை விஷயங்களும் சீரும் சிறப்புமாக தானே இருக்கும் அதுக்கு நீங்க கொஞ்சம் முயற்சிகள் செய்யுங்களேன் அதை செஞ்சு எழுதி அதை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க ஏன்னா உங்க கருத்துக்கள் சாயப்பா சொல்லக்கூடிய கருத்துக்கள் தான் உங்கள் கருத்துக்களால இன்னும் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வரும் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் அது எது நல்ல அனுபவமோ அதை நம்ம எடுத்துக்கிறோம் வாழ்க்கையில் வந்து நல்லதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் கெட்டதையும் தெரிஞ்சுக்கணும் கெட்டது தெரிஞ்சாதான் நல்லது எதுன்னு தெரியும் நல்லது தெரிஞ்சாதான் கெட்டது எதுன்னு தெரியும் இது எல்லாத்தையும் நாம் சரி பண்ணுவோம் வாழ்க்கையை ரொம்ப சந்தோஷமாக வாழ்வோன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன் ஜெய் சைராம்